தானியங்களோட இயற்கை சத்தும் சுவையும் மாறாம மாவு அரைக்க பெஸ்டானது அல்ட்ராவின் பேட்டன்டட் கோனிக்கல் ஸ்டோன்கள் மட்டும்தான். அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
மரபணு திருத்தப்பட்ட விதை என்கிற பெயரில் இரண்டு வகையான நெல் ரகங்களை வெளியிட்டிருக்கிறார்கள். அதற்கு அவர்கள் இது திருத்தப்பட்டது, உள்நாட்டு உற்பத்தி செய்கிற அரிசியிலிருந்து மகசூல் பெருக்கத்தை உருவாக்குவதற்காக இந்த புதிய மரபணு திருத்தப்பட்ட விதைகளை நாங்கள் அறிமுகப்படுத்துகிறோம் என்று மத்திய வேளாண் துறை அமைச்சர் 20 தினங்களுக்கு முன்னதாக வெளியிட்டிருக்கிறார். தற்போது வந்திருக்கிற செய்தி, இதற்கான ஆய்வு களமாக காவிரி டெல்டாவை பயன்படுத்திக் கொள்வதற்கு தமிழக அரசின் ஒப்புதலை மத்திய அரசு பெற்றுள்ளதாக வந்திருக்கிற செய்தி மிகப்பெரிய அதிர்ச்சி அளிக்கிறது. காரணம், இந்த மரபணு மாற்று தொழில்நுட்பத்துக்கு எதிராக தமிழ்நாட்டில் கடந்த அஇஅதிமுக ஆட்சி காலத்திலிருந்து நிரந்தர தடை இருக்கிறது. தற்போது மத்திய அரசாங்கம் மரபணு மாற்று தொழில்நுட்பத்துக்கு எதிரான உச்சநீதிமன்றத்தில் விவசாயிகளால் தொடரப்பட்ட வழக்கும் நிலுவையில் இருக்கிறது. வழக்கை எதிர்கொள்ளக்கூடிய மத்திய அரசாங்கம் மரபணு தொழில்நுட்பத்துக்கு ஆதரவான வகையில் உச்சநீதிமன்றத்தில் எழுத்துப்பூர்வமான அறிக்கையை கொடுத்திருக்கிறது. இதனை எதிர்த்து தீவிரமான போராட்டத்தில் களமிறங்கிய நிலையில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கிறது. வழக்கு முடிவுக்கு வரவில்லை. இந்த நிலையில் மரபணு திருத்தப்பட்ட விதை என்கிற பெயரில் தமிழ்நாட்டிலே ஆய்வுக்கு தமிழக அரசிடம் ஒப்புதல் பெற்றிருப்பதுதான் மிகப்பெரிய அதிர்ச்சி அளிக்கிறது. எனவே தமிழ்நாடு அரசு இந்த மரபணு திருத்தப்பட்ட விதைகள் குறித்து முழுமையான ஆய்வுகளை மத்திய அரசு மேற்கொள்ளாமல் வெளியிட்டிருக்கிறது. எனவே தமிழக அரசு நமது வேளாண் துறை வல்லுநர்கள் கொண்ட ஒரு குழுவை அமைத்து இந்த மரபணு திருத்தப்பட்ட தொழில்நுட்பம் குறித்தான நெல் குறித்து பயன்கள், சாதக பாதகங்கள் குறித்து முழுமையாக அறிக்கையை வெளியிட வேண்டும். குறிப்பாக இந்த திருத்தப்பட்ட மரபணு மாற்று விதையிலால் மண்வளம் பாதுகாக்கப்படுமா, உற்பத்தி பெருக்கப்படுமா, உற்பத்தி செய்யக்கூடிய உணவு அரிசி மனிதனுக்கு நஞ்சில்லாத உணவாக அமையுமா என்கிற கேள்வியெல்லாம் எழுந்திருக்கிறது. எனவே அது குறித்து ஒரு வல்லுநர் குழு அமைத்து தமிழ்நாடு அரசு ஆய்வு செய்ய வேண்டும். காப்பீடு திட்டம் விவசாயிகளால் பயன்பெற முடியாத நிலை நீடிக்கிறது. காலநிலை மாற்றத்தால் ஓரிரு மாதங்கள் பெய்ய வேண்டிய மழை ஓரிரு மணி நேரங்களில் கொட்டி தீர்க்கிறது. இதனால் இந்த ஆண்டு கோடை சாகுபடி பயிர்கள் பருத்தி, எள் உள்ளிட்ட அனைத்து பயிர்களும் முழுமையாக அழிந்திருக்கிறது. வாழை உள்ளிட்ட தோட்டக்கலை பயிர்களும் அழிந்திருக்கிறது. இதுவரையிலும் அதற்கான எந்த காப்பீட்டுக்கான நிவாரணம் அறிவிக்கப்படவில்லை. குறிப்பாக திருவாரூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம் மாவட்டங்களில் காப்பீடு செய்த விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்க இயலாது என்று பட்டியலை வெளியிட்டிருக்கிறார். எள்ளுக்கும் அதே போல உளுந்து பயிறு, பருத்திக்கு கிராமங்களை புறக்கணித்து 5 கிராமங்கள், 6 கிராமங்கள், 8 கிராமங்கள் என்கிற அடிப்படையில் ஒரு மாவட்டத்திற்கு வெளியிட்டிருக்கிற பட்டியல் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. பாதிக்கப்பட்ட பயிர்கள் குறித்து முழுமையான கணக்கெடுப்பு நடத்தி உரிய இழப்பீடை பெற்றுத்தர வேண்டும் என்பதெல்லாம் வலியுறுத்தி வருகிற 3ஆம் தேதி காவிரி டெல்டா மாவட்டம் தழுவிய அளவில் திருவாரூரில் மிகப்பெரிய முற்றுகை போராட்டத்தை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்னால் நடத்த இருக்கிறோம்.